வெயில் காலத்தை சமாளிக்கணுமா? இந்த ஒரு அரிசி சாக்கு மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய கரண்ட் பில்லும் ஏறாது, ஏசியும் போட மாட்டீங்க. நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான Kitchen tips இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு சப்பாத்தியாக இருந்தாலும் ஈஸியாக சப்பாத்தி கட்டை எதுவுமே இல்லாமல் ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். அது என்னன்னு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த கிளாத்தில் நம்ம ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸு. இந்த மாதிரி அரிசியை சேர்த்துட்டு இது எல்லாமே ஒரு சின்ன உருண்டை மாதிரி வர மாதிரி வச்சு இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு விட்டுக்குங்க. ஒரு லப்பர் பேண்டு வச்சு அல்லது நூலை போட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி கட்டி விட்டுக்குங்க. இது எதுக்காக அப்படின்னு நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு டிஃபன் பாக்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளவு சப்பாத்தியாக இருந்தாலும் பூரியாக இருந்தாலும் அசால்ட்டாக நம்ம போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்தி தேய்ப்போம்ல, அந்த கட்டையிலையும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவை வச்சு விட்டுட்டு நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. இந்த மாதிரி வச்சு நல்ல டிஃபன் பாக்ஸை இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா பூரியாக இருந்தாலும் சப்பாத்தியாக இருந்தாலும் அழகாக நல்லா வட்டமாக வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் நிறைய கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா சப்பாத்தி தேய்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரே ஒரு டிஃபன் பாக்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. பூரியும் சரி சப்பாத்தியும் சரி அழகாக போட்டு எடுத்துடலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் இல்லை அப்படின்னா நல்லா அழகாக வட்டமான தட்டு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை வச்சு கூட நீங்கள் அந்த மாதிரி நல்லா தட்டுனீங்க அப்படின்னா நல்லா அழகாக சப்பாத்தி வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வந்து சப்பாத்தி போடணும் அப்படின்னா சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சி போடணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி வெறும் டிஃபன் பாக்ஸ் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே போதும், பூரியெல்லாம் நல்லா அழகாக உப்பி வரும். பூரியும் நம்ம அழகாக சொடக்கு போடுற நேரத்தில் எல்லாத்தையுமே போட்டு எடுத்துடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. டிஃபன் பாக்ஸை இந்த மாதிரி வச்சு அழுத்தம் கொடுத்தாலே நல்லா அழகாக வட்டமாக சப்பாத்தி வந்துடும். உங்களுக்கு எந்த இடத்துல மொத்தமாக இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதுங்க, சப்பாத்தி நல்லா அழகாக வந்துடும். எவ்வளோ சன்னமாக வேணும்னாலும் நீங்கள் இந்த டிஃபன் பாக்ஸை வச்சே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தோசை கல்லில் போட்டு நம்ம ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி போட்டு லைட்டாக அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க அரிசி பொட்டலம், அந்த பொட்டலத்தை வச்சு நல்லா இது மேலே வந்து ப்ரெஸ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது சப்பாத்தி நல்லா உப்பி சாஃப்டாக வரும். எண்ணெயெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம அரிசி கட்டி வச்சுருக்க பொட்டலத்தை வச்சு இந்த மாதிரி அமுத்தும் போதே சப்பாத்தி நல்லா சாஃப்டாக உப்பி வரும். உங்களுக்கே நல்லா தெரியும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் எப்படி போட்டாலும் சப்பாத்தி உப்பியே வரமாட்டேங்குது, நம்ம சன்னமாக மாவு தேய்ச்சிட்டோம் அல்லது மொத்தமாக மாவு தேய்ச்சிட்டோம், எப்படி செஞ்சாலுமே எனக்கு மாவு வந்து உப்பி வரமாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அரிசி பொட்டலம் வச்சு நீங்கள் சப்பாத்தி போட்டு பாருங்கள், நல்லா அழகாக உப்பி வரும். நல்லா சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் டெய்லி வந்து சப்பாத்தி சாப்பிட்றாங்க நைட்டில் அப்படின்னா இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம மாதுளம்பழ ஜூஸ் அல்லது லெமன் ஜூஸ், சாத்துக்குடி ஏதோ ஒரு ஜூஸ் போகிற டைமில் டக்குன்னு கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் வடிகட்டி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாதுளம்பழம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த கல்லை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா வந்து இதில் சாறு எல்லாமே இறங்கிரும். நம்ம இடிகல்ல போட்டு தட்டுறதை விட இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு நல்லா இந்த மாதிரி மாவு பெணையிற மாதிரி பிணைஞ்சோம் அப்படின்னா நல்லா சாறு எல்லாம் நல்லா பியூராக கீழே இறங்கிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம அர்ஜென்ட்டில் ஜூஸ் போட போகிறோங்கிற டைமில் கரண்ட்டு போயிருச்சு அப்படின்னா இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. கொட்டைகள் மட்டும்தான் இருக்கும். சாறு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம தட்டுற கல்லை வச்சு நல்லா இந்த மாதிரி அமுத்தி ப்ரெஸ் பண்ணாலே போதும், அந்த மாதுளப்பழ சாறுகள் எல்லாமே வந்து கீழே விழுந்துரும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும், நல்லா சாறு எல்லாமே இறங்கி வந்துடும். நீங்கள் மாதுளம்பழ செடி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த விதைகளை போட்டே நீங்கள் தளிர் வர வைக்கலாம். கொட்டைகள் எல்லாம் முழுமையாக இருந்தால் தான் நல்லா அதில் வந்து வேர் பிடிச்சி நல்லா செடியுமே வளரும். நீங்கள் வந்து மாதுளம்பழ செடி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த கொட்டைகளை கொண்டு போய் போட்டாலுமே நல்லா தாராளமாக செடி வளரும். இப்போ சாரும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு. கரண்ட் இல்லாதப்ப இப்படி கூட ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இஞ்சி பூண்டு இதெல்லாம் தட்டுறதுக்கு இந்த மாதிரி உரல் வச்சு தட்டுவோம். இதில் வந்து என்ன தான் நம்ம சோப்பு விம்பார் போட்டு தேய்ச்சாலும் இதில் அந்த பேட் ஸ்மெல் போகாது. அதுக்கு இப்படி ஒரு முறை செய்யுங்க. நல்லா சோப்பை போட்டு வாஷ் பண்ணி முடித்ததும் நல்லா அடுப்பில் இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல் எல்லாமே போயிடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு இந்த கல்லில் தட்டி தட்டி அல்லது வேறு ஏதாச்சும் ஏலக்காய் தட்டலாம், சுக்கு தட்டலாம் அப்படிங்கிற போது அந்த ஸ்மெல் வந்து அந்த பொருள் கூடயுமே கலக்கும். அதுக்கு இந்த மாதிரி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தட்டினீங்க அப்படின்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க இந்த ஒரு அரிசி சாக்கு மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம அரிசி வாங்கிட்டு இந்த சாக்கு பையை நம்ம தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கி போடாதீங்க. உங்கள் பெட்ரூமாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், அதில் இந்த மாதிரி சாக்கு பையை விரித்து விட்டுட்டு கிட்ட இருக்க நல்ல வெயிட்டான பெட்ஷீட்டாக இந்த மாதிரி நல்லா மடித்து இதில் போட்டுக்குங்க. இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடு நல்லா கூலிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த சாக்கு பை மேலே இந்த மாதிரி பெட்ஷீட்டை போட்டு நல்ல கூலிங்கான வாட்டரை இந்த மாதிரி தெளித்து விட்டீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக இதிலேருந்து நமக்கு நல்ல கூலிங் கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏசி போடணுன்ட்டு கூட அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நமக்கு கரண்ட்டு பில்லுமே கம்மியாகும். இந்த மாதிரி நல்ல தண்ணி இஞ்சிற பெட்ஷீட்டாக போடுங்க. எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கிற மாதிரி ஒரு பெட்ஷீட்டை போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் பெட்ஷீட்டை நல்லா வாளியில் போட்டு நல்லா ஃபுல்லாக நனைச்சிட்டு அதை கூட கொண்டு வந்து இந்த சாக்கு பை மேலே போடலாம். போட்டுட்டு மேலே கொஞ்சமாக நல்லா தண்ணி இந்த மாதிரி ஊற்றி விடுங்க.
இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தரையுமே நனைஞ்சு போகாது. வேணும்னா அழகாக எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெயில் காலத்தில் இந்த மாதிரி கூட செஞ்சு உங்களுடைய உஷ்ணத்தையும் உங்கள் ரூம் கூலிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு இந்த ஒரு பெட்ஷீட்டும் அரிசி சாக்கு மட்டும் இருந்தால் போதும், நம்ம பெட்ரூம் ஹால் எதுவாக இருக்கட்டும் நல்லா கூலிங் ஆக்கிடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி நகை வெட்டியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது கொஞ்ச நாள் வாங்கி வச்சு நம்ம யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா துரு பிடிச்ச மாதிரி ஆயிடும், அல்லது நகமே வெட்டாது. இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப் இருக்குங்க. கல்லுப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன தட்டில் போட்டுட்டு அந்த கல்லுப்பை நீங்கள் இந்த மாதிரி நகம் கட் பண்ணால் எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ அதே மாதிரி அந்த கல்லுப்புல வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகிரும். கத்திரிக்கோல், கத்தி எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ஷார்ப் பண்ணலாம். நகை வெட்டியெல்லாம் ஷார்ப் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே சிரமப்படுவோம். அதுக்கு நீங்கள் இந்த டிப்பை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. நல்லா சூப்பராக நகை வெட்டும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற முட்டை ஓடுகளை வச்சு இந்த மாதிரி நல்லா நகை வெட்டியை வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா நகை வெட்டி ஷார்ப் ஆகிரும். கத்திரிக்கோலும் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி ஷார்ப் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை ஓடுகள் நம்ம உடச்ச உடனே அப்படியே கட் பண்ணக்கூடாது. ஒரு நாள் ஃபுல்லாக ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா நகை வெட்டி கத்திரிக்கோல் எல்லாமே சூப்பராக ஷார்ப் ஆகிரும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கத்தியெல்லாம் நம்ம என்ன தான் உப்பு காகிதம் வச்சு தேய்ச்சி இல்லை நைஃப்பில் வச்சு தேய்ச்சாலும் இந்த சைடு இடுக்குகள் எல்லாம் வந்து ஷார்ப்பே ஆகாது. அதுக்கு உங்களுடைய கவுண்டர் டேப் மேலே அந்த கல் இருக்கும்ல, அதில் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சாலே இந்த ஓரம்லாம் வந்து நல்லா ஷார்ப் ஆகி வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.